வணக்கம், இது உங்கள் you star. அதிக நேரம் உட்கார்ந்துக்கிட்டே பணி செய்கிறோம். இந்த இடுப்புல இந்த எலும்பு வந்து பலம் இழந்துக்கிட்டே போகும். இது போணுச்சு அப்படின்னா குனிஞ்சி இப்படி தான் நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். அதை ஈஸியாக மாற்றலாம். பாருங்க, இப்படி நேரடியாக சரியாக உட்கார முடியலைன்னா அவங்களுக்கும் அந்த பயிற்சி நம்ம போட சொல்ல போகிறோம். இது மாதிரி ஒரு இடுப்புல இப்படியே படுத்துக்குங்க. இந்த இடுப்பு எலும்பு ஸ்ட்ராங் ஆகிடும். இடுப்பு வலி இருந்தால் அறவே போயிடும். கால்களை அப்படியே லேசாக்கிறீங்க. இப்படி தூக்கும் பொழுது ஒரு முடிஞ்சா ஒரு 5 தடவை இப்படி நம்ம 5 தடவை செய்யுங்க ஒரு நாளைக்கு. காலையில் செய்யுங்க, ராத்திரி செய்யுங்க. இப்படி முடிஞ்சா இப்படி லேசாக நில்லுங்க, இப்படி வச்சிருங்க, ஹோல்ட் பண்ணுங்க. இந்த இடுப்புல உள்ள எலும்பு ஸ்ட்ராங் ஆயிடும். இப்படி நேரடியாக படுக்க முடியலைன்னு வச்சுக்கோங்க, சைடில் இப்படி படுங்க. இப்படி படுத்து இப்படி மெதுவாக இப்படி படுத்து இப்படி மாறிக்கிங்க. இது மாதிரி செய்யுங்க.